நமக. முருகா சரணம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவதன் காரணம் என்ன? ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமனுக்கு ராவணனுக்கு நடந்த யு யுத்தத்தில் ஸ்ரீ ராம இலக்குவர்களை தனது தோளில் சுமந்தார். அதன் காரணமாக ராமபிரானால் போரில் எளிதில் வெற்றி பெற முடிந்தது. என்றாலும் தோளில் ஸ்ரீ ராம இலக்குவர்களை சுமந்தபோது ராவணன் மற்றும் மற்ற அரக்கர்கள் விடுவித்த அம்பினால் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் உடலில் இரத்த காயங்கள் பல இடங்களில் ஏற்பட்டது. அப்பொழுது ஸ்ரீராமர் தனது கரத்தால் ஆஞ்சநேயரின் உடலில் வெண்ணெய் சாற்றினார். அதன் மூலம் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் உடல் ரணங்கள் மறைந்து அவருக்கு குளிர்ச்சி ஏற்பட்டது. இவ்வாறு முதல் முதலில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தியது ஸ்ரீராமர் தான். இந்த எளிய சம்பவத்தை அன்போடு அனுமனுக்கு வெண்ணெய் நினை அன் வெண்ணெய் சாற்றிய சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவும், மேலும் வெண்ணெய் காப்பு சாற்றி ஆஞ்சநேயரை குளிர்விப்பதற்காகவும் பக்தர்கள் இன்று வரை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அந்த வெண்ணெய் காப்பை சாற்றி தொழில் விருத்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சனிதோஷம் விலகல் போன்ற நற்பலன்களை அடைகிறார்கள். நாமும் இவ்வகையில் நவ விநாயகரான பண்டிதரான ஸ்ரீ ஆஞ்சநேயரை சரண் புகுவோம். நல்ல பலன்களை பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயா ஜெய் ஸ்ரீராம். நன்றி.